ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, அனைவராலும் இதை கேட்டுவிட முடியாது. இன்னும் 2 நிமிடத்தில் யாருடைய வேண்டுதல்கள் நிறைவேறப் போகின்றதோ அவர்களால் மட்டுமே இதை கேட்க முடியும் பிள்ளையே. என்னுடைய குழந்தை அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் நிச்சயம் நீ கேட்பாய். நன்றாக சிந்தித்து பார். ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப செய்து அதனால் பிரச்சனைகளை சந்திக்கின்றாய் என்றால் அது நான் உன்னை காப்பாற்றவில்லை என்று அர்த்தம் அல்ல தங்கமே. அந்த செயலை நீ கைவிட வேண்டும் என்று உனக்கு உணர்த்துவதாகும். வாழ்விற்கு பொருந்தாத ஒன்றை தேடி தேடி பிடித்து கொண்டு துன்பப்படுவதை நீ நிறுத்த வேண்டும். வேகமாக பயணிக்கும் போது தவிர்க்க வேண்டியதை நீ தவிர்க்க வேண்டும் பிள்ளையே. அந்த மாயைகளை தெரிந்து கொண்டு விலகி நிற்க நீ கற்றுக்கொள். கசப்பாக இருக்கும் அனுபவ பாடம் அதுவே வாழ்வை இனிமையாக மாற்றும். இன்று மன திண்டாட்டத்திற்கு இடம் கொடுக்க வேண்டாம் தங்கமே. நல்லதே நடக்கும். நான் உன்னோடு நிச்சயம் இருக்கின்றேன். யார் உன்னை ஒதுக்கினாலும் நான் உன் உடன் தான் இருக்கிறேன் என்பதை உனக்கு எத்தனை முறை நிரூபிப்பது? அப்படி இருந்தும் நீ எதையோ நினைத்து கவலைப்படுவது ஏன்? சில காலங்கள் இப்படி இருக்கும். பிறகு அவர்கள் மாறி உன்னிடம் நல்ல விதமாக பேசுவார்கள். உன் கவனம் முழுவதும் உன் கடமையில் வைத்தால் போதும். மற்றவைகளை நீ என்னிடம் பிரார்த்தனை செய்தபடி நான் சரியாக்கி தருகின்றேன். உன் மனதளவில் ஏற்படும் முன்னேற்றம் அப்படியே மேற்கொண்டு தொடரட்டும் தங்கமே. நான் உன்னுடன் எப்போதும் இருக்கின்றேன். உன்னுடைய இல்லத்தில் மங்கள ஒளிகள் ஒலிக்க வேண்டிய நேரம் வந்து கொண்டு இருக்கின்றது. இதுவரை தள்ளி போய் கொண்டிருந்த விஷயங்கள் இப்போது நிறைவேற தொடங்கும். சரியான நபர்கள் வந்து சந்தித்து பேச்சுவார்த்தைகள் நல்ல முறையில் நடைபெறும். உன் நெஞ்சில் இருந்த கவலைகள் அனைத்தும் மெதுவாக நீங்கும். திருப்புகழ் நீ தினமும் படி, அதனால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒளி பெருகும். நம்பிக்கையோடு வழிபாடு செய். நான் உனக்கு சரியான வழியை காட்டுவேன். அந்த வழியில் நீ சென்றால் உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நல்லதே நடக்கும். நீ இழந்ததை எல்லாம் மீண்டும் உனக்கு அளிக்கின்றேன். நான் இருக்கையில் உனக்கு பயம் எதற்கு? யாம் இருக்க பயமேன்? நான் உன்னுடன் இருக்கின்றேன். ஓம் முருகா.